அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் 40 சென்ட் உள்ள தோப்புன்னு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா 2 கூட்டு கிணறுங்க. ஊரடி தோட்டமாக வந்துடுங்க. ஊரொட்டி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. வந்தால் தங்குற மாதிரி ஒரு லேபர் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. இதான் பார்த்தீங்கன்னா வீடு ஒன்று இருக்குதுங்க. மரத்துக்கு பார்த்தீங்கன்னா வயசு ஒரு 25 வருஷத்துக்கு பக்கம் இருக்குங்க. ஆனால் நல்லா காப்புங்க. மரம் தான் கொஞ்சம் வளர்த்தி மரங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. மரத்துக்கு மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 27 அடி 28 அடி கேப் விட்ருக்காங்க. காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உருட்டு காய்ங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டருக்கு உள்ளே வர மாதிரி இருக்குங்க. எம்டி லேண்டு ரேட்டு தானுங்க வருது. ரேட் பார்த்திங்க அப்படின்னா 2 ஏக்கரா 40 சென்ட்டும் சேர்ந்து 1.25 கோடி சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.